தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக டிரம்ப் பதவியேற்ற சில மாதங்களிலேயே இந்திய அமெரிக்க உறவில் சிக்கல் ஏற்பட்டது. தான் சொல்லித்தான் பாகிஸ்தான் மீதான ராணுவ தாக்குதலை India நிறுத்தியதாக டிரம்ப் திரும்ப திரும்ப கூறி வருகிறார். அது மட்டுமல்லாது இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். Russia விலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும், அமெரிக்காவிலிருந்து வேளாண் உற்பத்தி பொருட்களை வாங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட நிபந்தனைகளை பிரதமர் மோடி ஏற்கவில்லை. இப்படி அமெரிக்க இந்திய உறவு சிக்கலாகி வரும் நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பின் எஸ் சி ஓ எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சீனா சென்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்தார். எஸ் சி ஓ மாநாட்டுக்கு வந்த ரஷ்ய அதிபர் புட்டினுடன் காருக்குள் அமர்ந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் தனியாக ஆலோசனை நடத்தினர். இது உலகை உற்று நோக்க வைத்தது. சீன பயணத்தை முடித்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாலை India திரும்பிய மோடி மறுநாள் இரண்டாம் தேதி டெல்லியில் நடந்த செமிகான் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது மோடி தன் பேச்சை துவங்கியதும் பார்வையாளர்கள் கைகளை தட்டி ஆர்ப்பரித்தனர். அதை குறிப்பிட்டு பேசிய மோடி, நான் சீனா சென்றதற்காக கைத்தட்டுகிறீர்களா அல்லது சீனாவிலிருந்து திரும்பி வந்ததற்காக கைத்தட்டுகிறீர்களா என கேட்டார். பிரதமர் மோடி பேச்சின் பின்னே பல்வேறு ரகசியங்கள் இருப்பதாக கூறப்பட்டது. எதற்காக மோடி இப்படி குறிப்பிட்டார்? சீனாவில் அவருக்கு ஏதேனும் ஆபத்து இருந்ததா என்ற கேள்விகளை பலரும் எழுப்பினர். ஆகஸ்ட் முப்பத்தொன்றில் வங்கதேச தலைநகர் டாக்காவில் அமெரிக்க ராணுவ அதிகாரி ஒருவர் மர்மமான முறையில் மரணமடைந்தார். அவரது உடலை அவசர அவசரமாக அமெரிக்க தூதரக அதிகாரிகள் கைப்பற்றினர். இந்த சம்பவத்தையும் செப்டம்பர் இரண்டாம் தேதி டெல்லி செமிகான் மாநாட்டில் பிரதமர் மோடியின் பேச்சையும் ஒப்பிட்டுள்ள RSS ஆங்கில வார இதழான ஆர்கனைசர் பிரதமர் மோடியை கொல்ல அமெரிக்க சிஐஏ திட்டமிட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுப்பியுள்ளது. டாக்காவில் அமெரிக்க ராணுவ அதிகாரி மர்மமான முறையில் மரணமடைந்த பின்தான் பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சீனாவில் ரகசியமாக நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசினர். மோடியை கொல்ல நடந்த முயற்சியை Russia வுடன் இணைந்து India முறியடித்திருக்கலாம் என அந்த இதழ் கூறியுள்ளது. RSS அதிகாரப்பூர்வ இதழ் என்பதால் பிரதமர் அலுவலக அதிகாரிகள் அரசின் அதிகாரிகளுடன் கலந்து பேசாமல் இந்த செய்தியை வெளியிட்டிருக்க வாய்ப்பில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலையில் ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது சுட்டுக் கொல்லப்பட்டார். அதுபோல பிரதமர் மோடியை கொல்ல சதி நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் பலர் எழுப்பி வருகின்றனர்.